எடுக்கணும், அதுக்காக வாங்கின கடனை அடைக்கணும், வட்டியை அடைக்கணும், அதன் பிறகு எனக்கு ஒரு லாபம் வரணும், வேற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும், அதை வைத்துத்தான் குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்ய வேண்டும், இப்படி நல்லா காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அனுகூலம். எங்கெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு நடுவில் இல்லை அண்ணன் தம்பி தங்கச்சிக்குள்ளெல்லாம் பிரச்சனைகள், சகோதரர்களுக்குள் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் ஒரு தெளிவு தீர்வு அப்படிங்கிறது இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிறகு செவ்வாய் ராகுவின் நட்சத்திரத்தில். இப்போ இந்த ராகுங்கிறது சிம்மத்துக்கு 7ஆம் வீட்டில், அதுவும் குருவின் பார்வை. இப்போ 7ஆம் வீடு தொடர்புகள் சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது. யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறார்களோ, லிவிங் டுகெதரில் இருக்கிறார்களோ, லவ் போன்ற விஷயத்தில் இருக்கிறார்களோ, இவர்களுக்கெல்லாம் ஒரு திருமணம், ஒரு அங்கீகாரம், ஒரு நல்ல அனுகூலமான பாசிட்டிவான தெளிவான முடிவு அப்படிங்கிறது ஏற்படும்.